Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோலங்க மெதுவடை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது உளுந்து வடை ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சில டிப்ஸோடு பார்க்க போகிறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இன்றைக்கி மெதுவடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெதுவடை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து கால் கிலோ அளவுக்கு இருக்கும். பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை அரிசி. நான் வந்து மாவு பச்சை பச்சரிசி மாவு இல்லாதனால நான் வந்துட்டு அரிசி சேர்க்குறேன். அரிசி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி அரிசி ஊற வச்சு செய்ய தேவையில்ல. நல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வந்திருக்கு. நான் ஏற்கனவே கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்கு, நல்லாயிருக்கு. இப்போ இதை வந்துட்டு மிக்சியில் இல்லைன்னா கிரைண்டரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் தான் இன்றைக்கி அரைச்சிக்க போகிறேன். நல்லா ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு அரைச்சிக்கலாம். மாவு அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா ப்ளஃபியாக வரும். தண்ணி வந்து சேர்க்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளிச்சிட்டு நம்ம அரைச்சிக்கணும். பார்த்திங்கன்னா மாவு நல்லா மஞ்சிருச்சு, நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து இந்த மாதிரி பாத்திரத்தில் போடும்போது நல்லா பால் மாதிரி இருக்கணும். மாவு நம்ம வந்து அரைச்சிட்டோம், உளுந்த மாவு. இப்போ இதோட ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதோட பொடிசாக கட் பண்ண ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிளகு அப்படியே முழுசாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு மிளகு காரம் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், மாவு வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். நமக்கு தண்ணி அதிகமாக ஊற்றி நம்ம அரைக்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் இருக்கணும்.
வடை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி விடும்போது பாருங்கள் பந்து மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போது சின்னதாக ஒரு கிண்ணியில் தண்ணி வச்சுட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நம்ம தட்டிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி தட்டிட்டு லைட்டாக தட்டிட்டு சின்னதாக நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்று அந்த மாதிரி தட்டிட்டு போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு வடையும் போடும் போது தண்ணியில் கையை நனைச்சிட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து நம்ம தட்டும் போது நல்லா ஈஸியாக வரும், கையிலையும் ஒட்டாது. நான் வந்துட்டு அரிசி சேர்த்து ஊற வச்சு வடை செஞ்சுருக்கேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம உளுந்து ஆட்டிட்டு உளுந்து மாவோட ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துட்டு நம்ம வடை செஞ்சுக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா இந்த கலர் வந்ததுக்கப்புறம் வடை சுட்டு எடுத்துக்கலாங்க. உளுந்து வடை பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. திரும்பவும் மீதி இருக்க மாவையும் இதே மாதிரி போட்டுட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதோட தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அளவோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கலோடு சேர்த்து சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. கார சட்னி தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த அளவோடு செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக வரும். இந்த உளுந்து வடை ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends. Bye.